வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் குமரி முனை தொடங்கி கோடியக்கரை முனை தொட்டுக்கொண்டு ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று, தெற்கு காற்று, வைகாசி சித்திரை மாதங்களில் வீசக்கூடிய காற்று மாலை ஐந்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை நள்ளிரவு நள்ளிரவுக்குள், அதாவது முன் இரவிலே ஒரு வலுவான காற்று இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருக்குமே தவிர பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து தடை விதிக்கக்கூடிய அளவில், மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கும் அளவில் வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பனிரெண்டாம் தேதியிலிருந்து வலுவான காற்று பயணிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் எட்டாம் தேதி வரைக்கும் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய குமரி முனை தொட்டு தூத்துக்குடி கடலோரம் தொட்டு இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி வழியாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் தொட்டுக்கொண்டு ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மண்டபம் வழியாக டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி வழியாக வடகடலோரம் வழியாக வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று எட்டாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் வேகம் எடுக்கும். இது வைகாசி சித்திரையில தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று தான். உங்களுக்கு எல்லாம் அறிந்த ஒன்று தான், பழகிய ஒன்று தான். இருந்தாலும் எடை மிகுந்த படகுகளுக்கு, விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் நாற்பத்தைந்து கிலோமீட்டருக்கு மேல் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இருக்கும். பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் மிக வலுவான காற்றாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கும். இந்த காற்று வட இந்திய நிலப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தெற்கிலிருந்து இருக்கப்பட இருக்கப்படக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று, அரபிக்கடலிலிருந்தும் குமரிக்கடலில் சுற்றி கொண்டு வரக்கூடிய காற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எட்டாம் தேதியிலிருந்து சவால் கூடும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருக்கும். பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக வலுவான காற்று தடை விதிக்கும் அளவிற்கு இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக தீவிர மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும் மழைப்பொழிவு. இன்றைக்கும் அப்படித்தான். ஆனால் இலங்கையில் தென் இலங்கையில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும்.
இப்படி மதியம் மாலை ஒரு இரண்டு மணிலிருந்து ஏழு மணிக்குள் இடைப்பட்ட நேரத்தில், ஆறு மணி இரண்டு மணிலிருந்து ஆறு மணிக்குள் இடைப்பட்ட நேரத்தில் இலங்கையில் தென்னிலங்கையில் தினம் மழை இருக்கும். அதாவது அம்மந்தோட்டாவுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடைப்பட்ட தெற்கு அரைப்பகுதியில் இருக்கும். இது எட்டாம் தேதிக்கு மேலே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கப்பெறும். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கிழக்கே குவித்து கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கிழக்கு கரையோரத்தில் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதலாக்கும். மேற்கு கரையிலையும் இருக்கும், மேற்கே இருந்து மழைப்பொழிவு கிழக்கே கொண்டு வந்து குவிக்கும். எப்போ? பன்னெண்டாம் தேதிக்கு மேலே. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். கோடை மழை வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின். அடுத்தபடியாக பதினைந்தாம் தேதி வாக்கில் தீவிர மழைப்பொழிவாக இருக்கும். அதாவது பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஒரு ஒரு இடத்துல கொட்டி தீர்த்து குவித்து கொட்டாமல் அப்படியே சீராக தூறல் சாரல் மழைப்பொழிவாக மாறும் இருக்கும். பன்ன பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி எல்லாம் எல்லாமே கிழக்கு திசை நோக்கி மேற்கிலிருந்து வரக்கூடிய மழையாக இருக்கும். கிழக்கு திசை காற்று கடலோரம் எதிர்த்து தேக்கி கிழக்கு கரையோரத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும். கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுக்கும். உள் மாகாணங்கள்லையும் இருக்கும். மேற்கே உருவாகி கிழக்கே வந்து தீவிரமடையும். ஆக இந்த மழைப்பொழிவு இலங்கையில் தினசரி இருக்கும். படிப்படியாக மத்திய மாகாணங்கள், படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்க தொடங்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான், எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பெய்யாது. ஒரு மாகாணத்தில் ஒரு இடங்களில் பெய்யும் வலுவா, அப்புறம் அருகில் லேசாக, அப்புறம் அருகில் நனைக்கும் மழையாக, அப்புறம் அப்படியே ஒதுக்கிடும். அப்படித்தான் இருக்கும். அந்த ஒதுக்கிய இடத்துலையும் அடுத்தடுத்த நாள் பெய்யும், லேசான பெய்ய பெய்த இடத்துல மிதமாக பெய்யும் என்று இப்படியே மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவுகள் தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இலங்கையில் எல்லா நாளும் இருக்கும். முதல் வாரத்தை விட ரெண்டாவது நாள் மழைப்பொழிவு கூடுதல், ரெண்டாவது வாரம், ரெண்டாவது வாரத்தோட மூணு மூணாவது வாரம் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதல். மாத இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் வலுவான மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது தேதிகளில் முன்கூட்டி இலங்கையில் தொடங்கும். இலங்கையில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை வழக்கமாக காற்று பகுதி, அதாவது புத்தளம் மற்றும் அதற்கு வடக்கினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில் காற்று பகுதியாக இருக்கும். கொழும்பு உள்ளிட்ட காலி உள்ளிட்ட தென்மேற்கு பகுதியில் தான் தென்மேற்கு பருவமழை பொழியும் வழக்கமாக. ஆனால் இந்த ஆண்டு கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாம் மிக சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே காற்று சுழற்சிகள் இலங்கையை ஒட்டி உருவாகும். உருவாகி மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி போகும். ஆக வளிமண்டல சுழற்சிகள் இருந்து கொண்டு தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மழைப்பொழிவு பற்றாக்குறை என்பதற்கு வேலை இல்லை. மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் என்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. ஆக பருவமழையானது ரெண்டு வேறு பருவமழையும் இலங்கைக்கு மிகச்சிறப்பாக அமையும். தென்மேற்கு பருவமழை என்பது இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்னாலும் இந்த ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்க போகுது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு மிகுதி. மழைநீரை சேகரிக்க, அதாவது மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு பத்து சதவீதம் இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கட்டாயம் பாக்கி இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத இடத்துல விவசாயத்தை மேற்கொள்ளுங்கள். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். இன்றைக்கு வரைக்கும் அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்குது இலங்கைக்கு. தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவெல்லாம் கொடுத்துருக்கு. இன்னும் மழைப்பொழிவு தொடர இருக்கிறது. கோடை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு அதிகம்தான். கோடை வெயில் சராசரியாக்கு கீழே தான் இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நூறு டிகிரிக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு டிகிரிக்கு கீழே தான் வெப்பநிலை இலங்கையில் பதிவாகும். அதனால் அக்னி குறித்தா அச்சம் வேண்டவே வேண்டாம். அக்னி காலத்தில் மதியத்தில் மழை இருக்குது, மாலை இரவு மழை இருக்குது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வர் கூட இணைந்திருந்து பணி செய்திட வேண்டும். அதே போல் இல அதே போல் இலங்கையில் இரு இலங்கையில் உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக முன்னேறும். தென் மாகாணங்களில் தினசரி மழை உண்டு. மத்திய மாகாணங்களில் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை உண்டு. வடக்கு மாகாணங்களுக்கு வாரம் ஒரு முறையாவது மழை உண்டு. ஆனால் ஒட்டுமொத்த இலங்கைக்கு, தென் இலங்கைக்கு தினசரி மழை உண்டு. தென்மேற்கு பருவமழை காலத்தில் அணைகளை நிரப்பும் மழை மலைப்பகுதிகளில் இருக்கும் உறுதியாக. அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை பொழிவு பெய்யும். உங்களுக்கும் மழைநீரை சேகரிக்கும் வகையில் சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கும். அதனால் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை எந்த நேரத்திலும் தயாராக வைத்திருந்து மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கை இலங்கையின் பிற மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும், லாபம் அடையட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.